ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இங்கே அனைவரும் தீட்டோடு தான் இருக்கிறார்கள். மனதில் மனதில் நமக்கு தீட்டு என்று ஒன்று இருந்தால் இந்த மானிடர்கள் அனைவருமே தீட்டோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான். அதைத்தான் அதைத்தான் அப்பா சொல்லுகிறார். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி. தீட்டு எது தெரியுமா? தீட்டு எங்கே இருக்கிறது தெரியுமா? இறைவனுக்கு ஆகாத தீட்டு எது தெரியுமா? மாதவிடாய் காலங்களில் பெண்கள் தெய்வ வழிபாட்டில் இருந்து அவர்களை ஒதுக்கி வைப்பார்கள். அதை முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் அந்த சமயத்தில் பெண்களின் உடல் அதிகப்படியான உஷ்ணத்தை கொண்டிருக்கும். கருவறையில் இருக்கும் கடவுளின் வெப்பம் தாக்கும் பொழுது அதிகப்படியான உதிரப்போக்கு ஏற்பட்டு அதனாலேயே இறைவனிடமிருந்து இறைவனிடத்திலிருந்து பெண்களை விலக்கி இருக்க சொன்னார்கள். விலக்கவில்லை, அவர்களை விலக்கி வைக்கவில்லை. ஆக இது இயற்கையானது, இது ஒரு தீட்டு அல்லவே அல்ல. குழந்தை பிறந்த வீட்டில் புரோகிதர் வந்து தீட்டை கழிக்கும் வரை அந்த குடும்பத்தினர் கோவிலுக்கு வரக்கூடாது. வெளி ஆட்களும் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று வந்ததும் அந்த தீட்டை கழிக்க கட்டாயம் குளிக்க வேண்டும். இதுவும் தீட்டு என்கிறார்கள். ஆனால் குழந்தையும் இறைவனும் ஒன்றே என்பது உண்மையானால் இது தீட்டாகுமா? இது தீட்டே இல்லை, தீட்டே இல்லை. ஆண் பெண் கலப்பது, ஆணும் பெண்ணும் கலப்பது தீட்டு. அப்படி இருந்தால் குளித்த பிறகே வீட்டில் எந்த வேலையையும் செய்ய வேண்டும் என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கடைக்கிடி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நாம் அனைவருமே இத்தகைய கலப்பிலேயே உருவாகி இருப்பதால் நம் உடல் எப்பொழுதும் தீட்டாகவே இருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாததால் இதுவும் கூட தீட்டு இல்லை. இந்த உலக வாழ்வை நீத்து ஆன்மா வெளியேறிய பிறகு கிடத்தப்படும் உடல் வெறும் பிணம். இந்த பிணத்தை பார்த்தாலோ அல்லது தொட்டாலோ தீட்டு ஒட்டிக்கொள்ளும் என்கிறார்கள். ஆனால் இவைகள் கூட தீட்டு அல்ல. ஆனால் இவையெல்லாம் தீண்டத்தகாத தீட்டாகத்தான் நாம் பார்க்கிறோம். இறைவனை எந்த காலத்திலும் அடைய முடியாத தீட்டுக்கள் எவை தெரியுமா? எது தெரியுமா?
பஞ்சமா பாதகங்கள் பஞ்சமா பாதகங்கள் என்று அழைக்கப்படும் காமம், குரோதம், கோபம், மதம், மாச்சரியம் இவைகள்தான் அந்த தீட்டுக்கள். பெண்ணோ பொருளோ அதன் மீது ஆசை வைத்து அடைய வேண்டும் என்று சதா சர்வகாலமும் இறைவனை நினைக்கக்கூட நேரமில்லாமல் மனம் முழுக்க அதையே நினைத்து நினைத்து வாழ்வது காமத்தீட்டு. இவை இறைவனுக்கு ஆகாத தீட்டு. இதுதான் இறைவனுக்கு ஆகாத தீட்டு. கோபத்தை விட கொடிய தீட்டு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. சுய அறிவை இழந்து சுற்றி இருப்பவர்கள் தாய் தந்தையராக இருந்தாலும் கொடூரமாக பேசுவதும் உணர்ச்சி வசப்பட்டு வன்மத்தோடு செயல்படுபவர்களும் இறைவனை நினைக்கவே மாட்டார்கள். இந்த குரோத தீட்டு இறைவனுக்கு ஆகாத தீட்டு. தன்னலம் மட்டுமே கருதி வாழ்பவர்கள் லோகத்தில் இருக்கும் அத்தனை வழிகளிலும் அதர்மம் செய்தாவது பொருளை ஈட்ட நினைப்பார்கள். மனம் முழுக்க தன்னலம் இருக்கும். அந்த நேரத்திலே இறை நலம் பற்றி சிந்திக்க மாட்டார்கள். இத்தகைய சுயநலமிக்க லோப தீட்டும் இறைவனுக்கு ஆகாத தீட்டு. நாம் தான் பெரியவன் என்று திமிர் பிடித்து கர்வம் கொண்டு இருப்பவன் பிறரை துன்புறுத்தியே மகிழ்ச்சி காண்பான். இறைவனை நினைக்கவே இயலாத இந்த கயமை மத தீட்டை கொண்டவனும் இறைவனுக்கு ஆகாத தீட்டை கொண்டிருப்பவனே. பிறர் வாழ்வதை பொறுக்காமல் மனதுக்குள் குமுறும் எண்ணத்தை கொண்டவன் மாச்சரிய தீட்டை கொண்டிருக்கிறான். எப்பொழுதும் எரிச்சலும் பிறரை பார்த்து புகைவதும் என்று வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவன் இறைவனை தூய்மையாக நினைக்க முடியவே முடியாது. ஆக இவனும் இறைவனை அண்ட முடியாத தீட்டை உடையவனாகிறான். இந்த தீட்டுக்களை கொண்டிருப்பவனை தீண்டத்தகாதவனாக இறைவனே ஒதுக்கி விடுவதால் நாம் இறைவனை நெருங்க தீட்டு இல்லாமல் பார்த்து கொள்வோம். மேலே சொன்ன இந்த தீட்டுக்கள் தான் உண்மையான தீட்டு. அதற்கு முன்பாக சொன்னேனே, அவைகளெல்லாம் தீட்டே அல்ல. அவைகளெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. உண்மையான தீட்டு இவைகள்தான், இவைகள்தான். இந்த தீட்டை மட்டும் நம்மை தீண்டாமல் பார்த்து கொள்வோம்.
எந்த கர்ம வினையும் நம்மை தீண்டவே தீண்டாது. காலமெல்லாம் அப்பா அப்பாவின் மடியில் நாம் தவழ்ந்து கொண்டே இருப்போம். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.